அம்பலத்தாடும் அமுதே என்றோ அடியே நான் உன்னை.
வணக்கம் பாட்டி.
அடடா, வாங்க தம்பி வாங்க. என்ன அதுக்குள்ளே வீடு கிடைச்சிச்சு?
நான் உங்களுக்கு வேற வீடு பார்க்க போறதில்ல பாட்டி. ஏன்னா இனிமே நீங்க இந்த வீட்டுல தான் தங்க போறீங்க.
என்னப்பா சொல்ற?
கொஞ்சம் எந்திரிச்சு வெளியே வர்றீங்களா? அது என்னன்னு பாத்தீங்களா?
என்னப்பா அதெல்லாம்?
அன்னைக்கு நீங்க பாத்திரம் எல்லாம் வித்துதான் எனக்கு பணம் கொடுத்தீங்கன்னு நான் மேனேஜர் கிட்ட சொன்னேன். மேனேஜர் ரொம்ப வருத்தப்பட்டாரு. உடனே இந்த பணத்தை திருப்பி கொடுத்துட்டு வான்னு சொன்னாரு. நான் அந்த 300 ரூபாய் உங்களுக்கு கொடுத்துடலாம். ஆனா பழைய பாத்திரங்களை திருப்பி கொடுக்க முடியுமா? அதனால கூட ஒரு 700 ரூபாய் போட்டு மொத்தமா 1000 ரூபாய்க்கு புதுசா பாத்திரங்களை வாங்கிட்டு வந்திருக்கேன். எடுத்து வைங்க.
வேண்டாம் தம்பி, பானு வந்தா என்ன கோச்சுப்பா.
என்ன பாட்டி, நான் வெளியாளா என்ன? நான் இந்த வீட்டு மனுஷன் மாதிரி. பிளீஸ்
இல்ல தம்பி, பானு கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு.
பாட்டி, பானு வந்தா நான் கன்வின்ஸ் பண்ணிக்கிறேன். பிளீஸ் எடுத்து வைங்க பாட்டி.
இதுவரையில வாழ்க்கையில நாங்க மத்தவங்களுக்கு தான் உதவியா இருந்திருக்கோம். ஆனா இப்போ முத முதல்ல
பாட்டி ஒரே ஸ்வெட்டிங்கா இருக்கு. போங்க போங்க.
ஓம் சாந்தி.
வீட்டுக்கு உரமுறை வந்திருக்கு, போயிட்டு அப்புறமா வா. போங்கிறேன்.
பாட்டி, பாட்டி, பாட்டி. இந்த பாட்டிக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே கிடையாது. எப்ப பார்த்தாலும் கதவு திறந்து போட்டுட்டு எங்கதான் ஊர் சுத்த போகுதோ.
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. நான் இங்க உள்ள என்ன பார்த்தேன் ஏது பார்த்தேங்கிறத வெளியே யாருகிட்டையும் சொல்ல மாட்டேன். ஓகே?
Shut up. நீங்க ஒரு மனசாட்சி இருக்கிற ஆம்பளையா இருந்தா நான் கதவை தாப்பா போடும் போதே பேசிருக்கணும். இல்ல நான் சாரியை அவுக்கும் போதாவது பேசிக்கணும். அட்லீஸ்ட் ஜாக்கெட்டை கயட்டும் போதாவது பேசிருக்கணும். ஆனா நான் பிராவை கயட்டுற வரைக்கும் உங்களுக்கு பேசணுங்கிற உணர்ச்சியே வரல. இல்ல
நோ நோ, நான் நீங்க ஜாக்கெட் கழட்டும் போதே நான் சத்தம் போட்டேன் பாருங்க. இன்னும் ஜாக்கெட்டே கழட்டல.
இப்ப இவ்வளவு பேசுறீங்கல்ல, இது ஆரம்பத்திலே பேசுறதுக்கு என்ன?
ஆரம்பத்திலேயே பேசலான்னு தான் நினைச்சேன். ஆனா உங்க அழகு என்ன ஊமையாக்கிருச்சு. கடைசி வரைக்கும் பேசக்கூடாதுன்னு தான் நினைச்சேன். ஆனா என் மனசாட்சி என்ன தட்டி எழுப்பிருச்சு. இன்னும் யதார்த்தமா சொல்லணும்னா ஒரு சராசரி பர்சனாலிட்டியா இருந்தா முதலே சத்தம் போட்டிருப்பேன். ஆனா இது வரைக்கும் சந்திக்காத ஒரு பர்சனாலிட்டி, அதான் சைலண்டா இருந்துட்டேன்.
சிரிக்கிறீங்க, சிரிக்கிறீங்க, சிரிச்சிட்டீங்க, சிரிச்சிட்டீங்க.
ஐயோ, என்னது?
பரவாயில்லைங்க,
ஐயோ, கைய விடுங்க.
நீங்க வெக்கப்படுறீங்க.
ஐயோ ஐயோ, டவல்.
இல்ல இல்ல பரவாயில்ல, இருக்கட்டும், நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். இல்ல நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
ப்ளீஸ் என்ன விடுங்க.
ஓகே.
டேய், ஏன்டா அவ்வளவு நேரம்? ஏன்டா புதுசா கல்யாணம் பண்ணவன் வீட்டுல உனக்கா ஒரு பொண்டாட்டி காத்துக்கிட்டு இருப்பாளேன்னு கொஞ்சமாவது அக்கறை இருக்கா? 5 மணிக்கு ஆபீஸ் முடியுது, 11 மணி வரையில எங்கடா சுத்திட்டு வர்ற?
காலையில சொல்லிட்டு தான் போனாரு, ஆபீஸ்ல ஓவர் டைம் இருக்கு, கொஞ்சம் லேட்டா தான் வருவேன்னு.
ஆமா, ஆபீஸ்ல ஓவர் டைம் இருந்தது.
5-6 குழந்தை குட்டிகளாகி போச்சு. நேரத்தோட வீட்டுக்கு வந்தா குடும்ப பரம் அதிகம் ஆயிடும் பாரு. பேசுறான் பாரு பேச்சு. ஏன்டா கல்யாணமாயி 3 மாசம் ஆகல, அதுக்குள்ள என்னடா ஓவர் டைம் வேண்டி இருக்கு?
இத பாருங்கண்ணு, ஓவர் டைம்ல நம்மளுக்கு வேண்டாம். நாளையில இருந்து நேரத்தோட வீட்டுக்கு வந்து சேரு. உங்க ஐயனெல்லாம் என்ன கல்யாணம் கட்டின காலத்துல பகல் நேரத்திலே வேலைக்கு போக மாட்டாரு, வீட்டுக்குள்ளேயே சுத்தி சுத்தி வருவாரு. அவ்வளவு பெரிய ஏனுங்க.
பண்ணு.
மாமா,
என்ன
பாத்ரூம்ல டவல் ஜட்டி எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், பின்னாடி பக்கமா போய் குளிச்சுட்டு உள்ள வாங்க.
குளிக்கிறதா? காலையில தானே குளிச்சா, அப்புறம் இந்நேரத்துல என்ன? அப்படியாவது வெயில் காலமா இருந்தாலும் பரவாயில்ல. சொல்லு,
உள்ள சாமி படம் எல்லாம் வச்சிருக்கு, இவ்வளவு லேட்டா வேற வந்திருக்கீங்க, அதனால தான் சொன்னேன், புரிஞ்சுக்குங்க.
என்னத்தை புரிஞ்சுக்கிறது? நீ நினைக்கிற அளவுக்கு ஒண்ணும் இல்ல. லேட்டுன்னா சும்மா லேட்டு. குளிக்கிற அளவுக்கு இன்னும் பேச்சுவார்த்தை அளவுலதான் இருக்கு.